அதிக மைலேஜ் கொடுக்குற top 10 பைக்குகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பிளாட்டினா. அதாவது ஏப்ரல் 2006இல் அறிமுகப்படுத்தப்பட்ட பஜாஜ் பிளாட்டினா பைக் 102 சிசி இன்ஜின் திறனுடன் வருது. அது மட்டும் இல்லாமல் லிட்டருக்கு 73.5 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் அப்படி இந்த வண்டி தரக்கூடிய தன்மையும் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்போர்ட். அதாவது மார்ச் 2010இல் அறிமுகப்படுத்தப்பட்ட டிவிஎஸ் ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 109.7 சிசி இன்ஜின் திறனையும் 10 லிட்டர் கெப்பாசிட்டி பெட்ரோல் டேங்கையும் பெற்றிருக்கு. இது 70 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவதாக பஜாஜ் சிடி 110, அதாவது 115.45 சிசி என்ஜின் பவருடன் கடந்த 2019ஆம் ஆண்டு அறிமுகமான பஜாஜ் சிடி 110 வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 70 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் பிளாட்டினா 110, அதாவது 11 லிட்டர் கெப்பாசிட்டி பெட்ரோல் டேங்கருடனும் கடந்த ஜூன் 2019இல் அறிமுகப்படுத்தப்பட்ட பஜாஜ் பிளாட்டினா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா 110 லிட்டருக்கு 70 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி ப்ளஸ், அதாவது 109 சிசி என்ஜின் பவருடன் கடந்த மே மாதம் சந்தைக்கு வந்த டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 68 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ரேடியான், கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட டிவிஎஸ் ரேடியான் பைக் லிட்டருக்கு 68 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹோண்டா SP 125, அதாவது 125 சிசி இன்ஜினுடன் கடந்த 2019 நவம்பரில் வெளியான ஹோண்டா SP 125 bike லிட்டருக்கு 65 கிலோமீட்டர் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹீரோ HF deluxe, அதாவது அக்டோபர் 2013இல் வெளியான ஹீரோ HF deluxe ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 65 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா hero Splendor plus X tech, அதாவது கடந்த 2022இல் அறிமுகப்படுத்தப்பட்ட ஹீரோ ஸ்பிளெண்டர் பிளஸ் எக்ஸ்டெக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 60 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹீரோ பேஷன் எக்ஸ்டெக், அதாவது இது 110 சிசி இன்ஜினும் மற்றும் 10 லிட்டர் பெட்ரோல் டேங்குடனும் அறிமுகமான ஹீரோ பேஷன் எக்ஸ்டெக் வந்து லிட்டருக்கு 59 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தரக்கூடியது. இப்படி மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான பைக்குகள் இதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பட்ஜெட் பைக்குகள் இது எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பைக் வாங்கணும், ஒரு பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.